என் பேர் விஜயலட்சுமி, திருவாரூர் மாவட்டம் மணக்கரையில் இருக்கோம். என் வீட்டுக்கார் வெல்டிங் வேலை பார்க்குறாரு. எனக்கு 8 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. எனக்கு 3 வருஷமாக வயிற்றுல ஒரு பக்கத்தில் வலிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கத்தில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப வலிக்கும். வலிக்குனாக்கா கீழே குனிய முடியாது, ஒரு மாதிரியாக கவ்விக்கிட்டு வலிக்கும். அந்த இடத்துல விட்டு விட்டு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வலி ஒரு நாள் கூட இல்லாமல் இருந்ததே இல்லை. தண்ணி தூக்க முடியாது. தண்ணி தூக்குனா ரொம்ப வலி வந்துடும் எனக்கு. வந்து ஒரு 10 குடம் தண்ணி தூக்கிட்டேன்னா படுத்துருவேன் நான். வந்து கீழே குனிஞ்சு கூட்டும் போது இந்த இடம் ரொம்ப வலியாக இருக்கும் எனக்கு. வந்து வீடு கூட்டும் போதெல்லாம் ரொம்ப வலியாக இருக்கும். வேலை பார்க்கும்போது என்ன வேலை பார்த்தாலும் எனக்கு அந்த இடம் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். கவ்வி வச்சிருக்கோம், என்னமோ பிடுங்குற மாதிரியே இருக்கும். அந்த இடத்துல வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பிடுங்குற மாதிரியே இருக்கும் அந்த இடத்துல வலி. அந்த வயிற்றுல வலி வரும்போது அது என்னால் தாங்க முடியாது. நான் படுத்துருவேன் அந்த இடத்துல. வயிற்றுக்குள்ளே என்னமோ ஓடுற மாதிரியே இருக்கும், அப்படியே இலைஞ்சி போகிற மாதிரியே இருக்கும், என்னமோ அசைகிற மாதிரியே இருக்கும் உள்ளுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே. இப்படி இருக்கும்போது 2024 ஜனவரி 26 HS மீட்டிங்க்கு எங்கள் அக்கா பையனை அழைச்சிக்கிட்டு நாங்கள் 4 மாவடிக்கு வந்தோம். அந்த மீட்டிங்கில் நான் வலி வேதனையோடு தான் நான் போனேன். போய் உட்காந்துருக்கும்போது லாசரஸ் அண்ணன் ஜெபம் பண்ணாங்க. வியாதி உள்ளவங்கெல்லாம் எங்கெங்கே வலி இருக்கோ அங்கே கையை வச்சு ஜெபம் பண்ணீங்கன்னு சொன்னாங்க.
வியாதி உள்ள இடத்துல கை வைங்க, அல்லது உங்களுடைய நெஞ்சு பகுதியில கை வைத்துக் கொள்ளுங்க. கண்களில பிரச்சனைன்னா கண்ணில கை வைங்க. எந்த இடத்துல வலிகள், வேதனை, பாதிப்பு இருக்குதோ அந்த இடத்துல கை வைத்துக் கொள்ளுங்க. இப்ப அந்த வலி விலகும். இயேசுவே என்னை தொடும், இயேசுவே என்னை குணமாக்கும். ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க.
ஜெபம் பண்ணும்போது எனக்கு வலி இருந்தது. ஏசப்பா எனக்கு விடுதலை கிடைக்கணும், என் பேரை சொல்லி கூப்பிடணும், லாசரஸ் அண்ணன் கூப்பிடணும், பாதி பேரை கூப்பிடக்கூடாது, விஜயலட்சுமி முழு பேரை அவங்க கூப்பிடணும்னு சொல்லிட்டு நான் அழுது ஜெபம் பண்ணினேன். ஜெபம் பண்ணும்போது விஜயலட்சுமி நீண்ட நாளாக நீ வயிற்றுல வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த வயிற்று வலி இன்னைக்கே இப்பயே குணமாகுது, ஏசப்பா உன்னை தொடுறாங்க.
விஜயலட்சுமி, விஜயலட்சுமி, இயேசுவே என்னையும் தொடும், எனக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது என்று ஜெபிக்கிறாய் மகளே. இயேசு உன்னை தொட்டு குணமாக்குகிறார். உன் சரீரத்தை விட்டு அந்த வியாதி விலகுகிறது, அந்த வலி மறைகிறது. இப்பொழுது நீ சுகத்தை உணர்கிறாய். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்து. அடிக்கடி இந்த வயிற்று பகுதியில் உண்டாகிற வலி உன்னை பாதிக்கிறது. அது ஒரு பொல்லாத ஆவியினால் உண்டான வலி, அது மறைகிறது இயேசுவின் நாமத்தில்.
எனக்கு என்னகிட்ட உள்ள என்னமோ ஓடுற மாதிரி இருந்தது. அந்த உருண்டதே இல்லை, அந்த வலி வேதனை எதுவுமே எனக்கு இல்லை. அன்னையிலேருந்து இன்னைக்கு வர வயிறு வலியே இல்லை, அந்த கவ்வி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற வலி இல்லை, உருள்ற மாதிரி இருக்கும், அந்த உருள்றதெல்லாம் இல்லை. பூர்ண சுகம் கிடைச்சிச்சு எனக்கு. குனிஞ்சு கூட்டினாலும் அந்த வயிறு வலி எனக்கு இல்லை. தண்ணி குடம் எத்தனை குடம் தண்ணி எடுத்தாலும் எனக்கு அந்த வலி என்ன இல்லை. என்ன வேலை பார்த்தாலும் எனக்கு சந்தோஷமா நான் மட்டும் செய்கிறேன். அந்த வலி எங்கே போனதுன்னு தெரியல, அந்த வலியே இல்லாமல் என்னை விட்டு போயிட்டு 3 வருஷம் வயிற்று வலியாக இருந்த எனக்கு சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு சோத்திரம்.